அண்ணா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே ஃபாலோ பண்ணுங்க. நம்ம ஃபாலோ பண்ணுறது தெரிய வேணாம்.
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, தெரிஞ்சால்தான். ஓ, மாமா கிட்ட ஏதோ கோவிச்சுட்டு போகிறாரு, எங்கே போகிறாருன்னு பார்க்கணும். என்ன பண்ணுறது, சேர்க்கை சரியில்லை.
விடுங்க சார், பார்த்துடலாம். நம்ம ஃபாலோ பண்றது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஏன்பா அந்த லெப்ட்ல போ, அந்த வீட்டுக்கு முன்னால் நிறுத்துப்பா.
டேய், என்னடா யோசனை? காடை போடுற.
ஏன்டா அவசரப்படுற? இந்தா.
என்ன ரவி,
ஏய், இங்க பாருடா, பார்த்தாண்ணா வந்திருக்காரு.
என்ன எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஏதோ
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கண்ணே.
இருக்குண்ணே. என்னண்ணே ரொம்ப நாள் ஆளே காணோம். மெட்ராஸ்ல ஏதோ பிசினஸ் பண்றதா கேள்விப்பட்டேன்.
சென்னையில் பிஸ்னஸ் நல்லா தான்ப்பா நடக்குது.
சரிங்கண்ணா, உட்காருங்க. டேய், அண்ணனுக்கு ஒரு கை போடுறா.
அதிகம் இல்லைண்ணே, ஆட்டத்துக்கு நூறுரூவா தான்.
இப்போ எனக்கு சீட்டாடலாம் நேரம் கிடையாது. உங்களால் எனக்கு உதவி ஆகணும். நூறுரூபா என்ன, ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்.
என்னடா யோசிக்கிறீங்க?
யோசனையெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன பண்ணணும் சொல்லுங்க.
என்ன ஒருத்தன் ஆட்டோல ஃபாலோ பண்ணிட்டு வரான். அவனால என் உயிருக்கு ஆபத்து வந்தாலும் வரலாம். நீங்க ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா பையன் செதறி ஓடி போவான்.
சரி, இப்போ அவன் எங்க இருக்கான்?
நான் உள்ள வரும்பொழுது அவன் வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அண்ணே இங்க எதுவும் வேணாண்ணே, நீங்க பாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி போயிட்டு இருங்க. பையன் ஃபாலோ பண்ணுவான். கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஒரு புதர் வரும், அங்க வச்சு ஆளை போட்டு தள்ளிடுவான். என்னடா சொல்றீங்க?
சரி ஓகே,
சரி வாங்கடா போலாம்.
எந்திரிங்க, வாங்கடா சீக்கிரம்.
வாங்கடா போலாம்.
வந்துட்டாரு, சீக்கிரம்.
நிறுத்து நிறுத்து, அப்படியே நிறுத்து நிறுத்து. இந்த நூறுரூவாய் வச்சுக்க.
ஏய், மரியாதையா என் கூட வந்து போலீஸ்ல சரண்டர் ஆயிடு.
டேய், நான் என்னடா தப்புன? நான் எதுக்கு போலீஸ்ல சரண்டர் ஆகணும்?
ஏய், உன்னாலதான் என் மாப்பிள்ள ஜெயில இருக்காரு.
ஏய்
ஒழுங்கா கோர்ட்ல வந்து உண்மையை ஒத்துக்கோ.
டேய் விடா விடாங்கற.
வாடா வாடா.
டேய்
ஏய் ஏய், மரியாதை அவரை விட்டுரு, இல்லைன்னா நீங்க இருந்து போக மாட்டேன்.
ஏய், விடுறா. ஏய், இவன் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாது, பெரிய கிரிமினல். இவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நீங்கெல்லாம் உள்ள போயிடுவீங்க.
ஏய், நாங்க பல தடவை உள்ள போனவங்கடா, எங்களை பத்தி உனக்கு தெரியாதுடா.
போடு போடு. என்ன மிரட்டுற நீ? ஓடு.
டேய் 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 விடுங்கடா, செத்து தொலைச்சிட போறான், விடுங்கடா. என்கிட்ட வந்து முதல்ல நீ டேய் விடுறாங்கிறே, வாடா வாங்கடா வாங்க.
ஏய் வாங்கடா.
ஏண்டி அலமேலு, உங்க ஆத்துக்காருக்கு வேளா வேலைக்கு சமைச்சு போடுறது ஒன்று தான் உனக்கு வேலைன்னு நினச்சிட்டு இருக்கியா?
அதை தனமா செஞ்சுட்டு இருக்கேன், வேற என்ன செய்ய சொல்ற?
இருக்குடி, நீ பண்ண வேண்டியது நிறைய இருக்கு.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, நீ வீட்டு வேலையில் எந்த குறையும் வைக்கிறதில்ல, வாஸ்தவம் தான். ஆனால் அதே நேரத்தில் உனக்கு சொந்த பந்தங்கள் நிறைய இருக்கு. அவளை போய் அடிக்கடி பார்த்துட்டு இருந்தேன்னா தான் உறவு விட்டு போகாமல் இருக்கும். அதில் குறை வைக்கிறியேடி.
என்னம்மா பேசுற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாண்டி, உனக்கு ஒன்றுமே புரியாது. நான் தான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு. இதை பாரு, நான் சொல்கிறத நன்னா புரிஞ்சுக்கோ. நீ கோதை ஆஸ்பத்திரியில் தான் போய் பார்க்கல. இப்போ கோதையும் குழந்தையும் ஆற்றுக்கு வந்தாச்சு. இப்போ ஒரு நடை எட்டி போய் அவளை பார்த்துட்டு வந்தேன்னா எவ்வளோ நன்னா இருக்கும். சுந்தரமும் மண்ணியும் எவ்வளோ சந்தோஷப்படுவா.
என்னம்மா நீ புரியாம பேசுற? நேக்கு மட்டும் கோதையும் குழந்தையும் பார்க்கணும்னு ஆசை இல்லையா?
அப்புறம் என்னடி, போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே?
ஐயோ, வேற வேணையே வேண்டாம். நான் போய் கோதையை பார்க்க போறேன்ற விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சாலே வீட்டை ரெண்டாக்கிடுவார்.
இதை பாருடி, நீ இப்படியே உங்கள் ஆத்துக்காருக்கு பயந்து பயந்து நடக்கிறனால தான் அவருக்கு ரொம்ப தொக்கா போயிடுது. என் பையன் குடும்பத்தை எப்போ பார்த்தாலும் வசப்படுறதுலேயே குறியா இருக்கார். இதை பாருடி, அவர் ஆஃபீஸ் போயிருக்கிற சமயமா பார்த்து ஒரு நட அங்கே போய் நீ பார்த்துட்டு வந்துடு.
ஐயோ அம்மா, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? அவருக்கு தெரியாம எது பண்ணாலும் அவர் எப்படியாவது மோப்பம் முடிச்சிடுவார். வீணா எதுக்கு பிரச்சனை? வேண்டாம், அந்த பேச்சை எடுக்காத.
சரிடி, உங்கள் ஆத்துக்காரர் எதிர்த்துன்னு போகத்தான் பயப்படுற. ஒரு ஃபோனாவது பண்ணி பேசலாமே, அதுக்கு ஏன் பயப்படுற?
சரிம்மா, ஃபோன் பண்றேன்.
வா போலாம், அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
அம்மா குக்கர்.
பாழா போன குக்கர், வா.
அம்மா, இதுல பண்ண வேண்டாம், மாடிக்கு போய் கார்ட்லெஸ்ல பேசிக்கலாம்.
என்ன ஜென்மண்டி நீ, ஏன் இப்படி பயந்து சாகுற?
பேசுறேன்னு தானே சொல்றேன், வா.
ஹலோ
மணி, நான் அலமு பேசுறேன்.
அலமுவா? ஆச்சரியமா இருக்கே. என்ன ஆத்துல எல்லாரும் நன்னா இருக்கேளா?
எல்லாரும் நல்லா இருக்கோம் மண்ணி.
என்ன விஷயம், போனெல்லாம் பண்ணி பேசுற?
அது வந்து கோதையும் குழந்தையும் ஹாஸ்பிட்டலே வந்து பார்க்கணும்னு ஆசைதான், முடியல. அதான் எப்படி இருக்கான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
கோதை நன்னா இருக்கா, குழந்தையும் நன்னா இருக்கு.
எங்களால தான் பார்க்க வர முடியல மண்ணி, கோச்சுக்காதீங்க. மனசு நிறைய ஆசை இருக்கு பார்க்க வரணும்னு, என்ன பண்றது?
ம், அதுக்கும் நேரங்காலம் வரும், கவலைப்படாத.
பத்து, யாருடி ஃபோனில்?
ம், உங்க தங்க அலமு பேசுங்கோ.
அப்படியா? ஹலமோ,
யாரு, அண்ணாவா?
எப்படி இருக்கேம்மா?
நன்னா இருக்கேன் அண்ணா.
ருக்கு எப்படி இருக்கா?
நன்னா இருக்கா.
ஏதோ இத்தனை நாளைக்கு அப்புறமானாலும் அண்ணா ஆத்துக்காரோட பேசணும்னு தோணித்தே, ரொம்ப சந்தோஷண்டி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, என் ஆத்துக்கார பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே.
சரி சரி, அதை விடு, அதை பேசி பிரயோஜனம் இல்லை. நீ சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம்.
அண்ணா, கோதையை நான் ஆத்துல வந்து பார்க்கலன்னு மனசுல எதையும் வச்சுக்காதீங்க. அவரை பத்தி தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்ன பண்றது, என் சூழ்நிலை அப்படி.
சீச்சி, என்னடி அசடு மாதிரி பேசுகிற? உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? காலம் எத்தனை நாளைக்கு இப்படியே போக போகிறதோ தெரியல. அலமோ, கூட பிறந்தவன் நீ ஒத்தி தாண்டி இருக்க, அதுவும் இல்லைன்னு ஆயிடுமோன்னு பயமா இருக்குமா?
அப்படிலாம் எதுவும் நடக்காதுண்ணா, எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
பாப்போம். அப்புறம் அலமோ, ருக்குவுக்கு நிச்சயதார்த்தம்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாண்ணா, மாப்பிள்ளை பேர் அரவிந்த் கிருஷ்ணா. கார் கம்பெனியில ஏரியா மேனேஜரா இருக்கார். நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம். நல்ல பையன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்மா.
இந்த நிச்சயதார்த்தத்தை தாய்மாமங்கிற முறையில நீங்க நடத்தி கொடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ஆனா அதுக்கு தான் வழி இல்லாம போயிடுது.
கவலைப்படாதம்மா, பகவான் மனசு வச்சா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
நிச்சயமா அண்ணா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். கவலைப்படாதீங்க.
என்னடா சுந்தரம், எப்படி இருக்க? உங்க பாசமலர் டிராமா என் மனசே ரொம்ப பாதிச்சிருத்துப்பா. என் பொண்ணுக்கு தாய் மாமா நீ, நீ இல்லாம இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்துறது எனக்கு இஷ்டமில்லைதான். ஆனா என்ன பண்றது, நீ நல்லவன் இல்லையே. சபையில என் பொண்ணை ஆசீர்வாதம் பண்றதுக்கு ஒரு அருகதை வேணும்டா, அது உனக்கு இல்லையே. இப்ப உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்க, உன் மாப்பிள்ளை ராஜாவை எப்படியாவது வெளியில கொண்டு வரணும்னு என்னுடைய செல்வாக்கெல்லாம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளவு நல்ல காரியத்தை உன் ஃபேமிலிக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் என் பெருந்தன்மை.
அது உனக்கு துளி கூட இல்லையேடா. அப்படி இருந்தா உன் மாப்பிள்ளைய ஜெயிலில் இருக்க விட்டுருப்பியா? பழிய நீ ஏத்துண்டு நீ என்னடா ஜெயிலுக்கு போயிருப்ப? என்னடா சத்தத்தையே காணோம். நீ ஏதாவது சொல்லணும்னா சொல்லு. என்ன பேச முடியலையா? இந்த பர்றா சுந்தரம், உன் மாப்பிள்ளை சீட்டிங் கேஸ்ல உள்ள இருக்கான், நீ வெளியில இருக்க, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன, அவன் பண்ணாத தப்புக்கு பாவம் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான், நீ பண்ண தப்புக்கு சுதந்திரமா வெளியே சுத்தின்னு இருக்க. அப்படின்னா அவனை விட நீ நல்லவனா? பழைய உறவை மறுபடியும் துளுக்க விடலாம்னு நினைக்கிறீங்க போல் இருக்கு. ஜாக்கிரதை.
என்னன்னா என்ன ஆச்சு? ஏன்னா என்ன ஆச்சு?
ஆ ஆ ஒன்றுமில்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அலமுட்டை பேசினேன்னா மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குடி.
இல்ல, நீங்க பேசும்போது இடையில முகமெல்லாம் மாறித்து கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு.
ஒன்றும் இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
யார் டாக்டர் என்ன இங்கே கொண்டு வந்து சேர்த்தது?
நீங்க தங்கியிருந்த ஹோட்டல் மேனேஜரும் ரிசப்ஷனிஸ்டும் தான் அட்மிட் பண்ணாங்க. ஆமா, உங்களுக்கு என்னாச்சு? யார் உங்களை அடிச்சது?
அது ரூமில் தனியாக இருக்கிற போர் அடிச்சதுன்னு வெளில வாக்கிங் போனேன். திடீர்னு யாரோ ரெண்டு மூணு பேர் அட்டாக் பண்ணி இருக்கிற பணம் எல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க.
உங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு வெயிட் பண்றேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் டாக்டர். நான் இங்கே இருக்க போகிறது ரெண்டு மூணு நாள் தான். அதுக்குள்ளே எதுக்கு பிரச்சனையை பெருசு பண்ணணும்?
அடி ஒன்றும் பெருசா இல்லை, எல்லாமே உள்காயம்தான். பெயின் கில்லர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். மற்றபடி பிபி அதிகமாக இருக்கு. இன்னைக்கு ராத்திரி ஸ்டே பண்ணுங்க, நாளைக்கு மார்னிங் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்.
அவங்க நான் அட்டாக் பண்ணும்போது ஏதோ பெருசாக அடிபட்டுருமோன்னு பயந்தேன். ஏன்னா நான் வந்த வேலை இன்னும் முடியல.
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஊருக்கு போனதும் ஃபுல் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க. உங்களை அட்மிட் பண்ணவங்கள டிஃபன் வாங்க அனுப்பிச்சிருக்கேன்,
அவங்கள கொஞ்சம் உள்ளே வர சொல்ல முடியுமா?
வர சொல்கிறேன்.
Thank you
Hello.
thank you.
ஆ பரவாயில்ல சார், எங்கள் ஹோட்டல் கெஸ்ட்டு நீங்கள், உங்களை கவனிச்சுக்க வேண்டியது எங்கள் கடமை.
ஆமாம், நான் அடிபட்டு கடந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் அடிபட்டு கிடந்ததை பார்த்த ஒருத்தர் உங்கள் பாக்கெட்டில் இருந்த ஹோட்டல் கீயை பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாரு. உடனே உங்களை கொண்டாந்து இங்கே சேர்த்துட்டோம்.
சார், உங்களுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கோம், சாப்பிடுங்க.
அதை கொடுமா.
Thank you. எனக்கு நீங்கள் இன்னொரு ஹெல்ப்பும் செய்யணும்.
சொல்லுங்கள் சார்.
என்னை நாளைக்கு காலையில் டிஸ்சார்ஜ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் பில், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் கட்டிட்டீங்கன்னா நான் அங்கே வந்தோடனே கொடுத்துட்றேன்.
Don't worry sir, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் கிளம்புறோம். okay.
Thank you thank you.
வரேன் சார்.